அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த உணவு இருக்குதே, நான் தனிப்பட்ட முறையில் நிறைய நபர்கள்ட்ட கேட்டிருக்கிறேன். இந்த உணவை எடுத்துக்கொண்டு அவருடைய பலன்களை பார்த்ததாக சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குதோ, Stress ரொம்ப அதிகமாக இருக்குதோ, அதே போல் Sugar யாருக்கு அதிகமாக இருக்குதோ இந்த உணவு அது பலன் கொடுக்கும் என்பதாக சொல்கிறாங்க. இன்னும் யார் சிஹர் வைக்கப்பட்டிருக்கிறாங்களோ, செய்வினை செய்யப்பட்டிருக்குதோ அவங்களுடைய பாதிப்பையும் இந்த உணவு குறைக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. காரணம், செய்வனன்னு சொன்னாலே அதனுடைய அடிப்படையே என்னன்னு சொன்னால் ஒரு நபருடைய மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும், மன குழப்பத்தை அதிகப்படுத்தும், அவரால் சரியான முடிவெடுக்க முடியாது. செய்வன பல வகையாக இருக்குது, இதில் அடிப்படையானது இதுதான். இந்த மருந்து இருக்குது, அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் என்பதாக நிறைய நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மெடிசன், அது எப்படி சாப்பிடணும், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோடைய கடைசியில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன், அது ரொம்ப முக்கியமானது, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். இந்த மெடிசனுடைய பெயர் என்னன்னு சொன்னால் நபி அவங்க சொன்னது தல்பீனா என்பதாக சொன்னாங்க. புகாரில் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, எங்களுடைய குடும்பத்தில் ரிலேட்டிவ்ல யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னால் மவுத்து வீட்டுக்கு வந்த எல்லா நபர்களும் போன பின்னாடி என்னுடைய அடிமை பெண்களை கூப்பிட்டு நான் தல்பீனா தயார் பண்ண சொல்லுவேன். தல்பீனாவை தயார் செஞ்சு அங்கே மவுத்தாகி இருக்கக்கூடிய நெருங்கிய உறவுகளுக்கு சரீதுன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவோடு சேர்த்தி கொடுக்க சொல்லுவேன். சரீதுன்னு சொன்னால் அரபுகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரபலியமான உணவு, ஒரு கறி வகை சார்ந்த உணவுக்கு சொல்லப்படும். அந்த உணவோடு சேர்த்து நான் கொடுக்க சொல்லுவேன். காரணம் என்னன்னு சொன்னா நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த தல்பீனா இருக்குது, இது நோயாளியினுடைய மனதுக்கு ஆறுதல் அளிக்கும், அவங்க நோயையும் குணப்படுத்தும், கவலைகளையும் போக்கும் என்பதாக நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு நபர் நம்மளை விட்டு இறந்து போவது இருக்குதே, மவுத்தாவது இருக்குதே, அதுதான் ஒரு நபருக்கு ஏற்படக்கூடிய அதிகபட்ச மன அழுத்தமே, அதிகபட்ச ஸ்ட்ரெஸ்ஸே. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கூட இந்த தல்பீனா இருக்குதே ரொம்ப பிரயோஜனம் அளிக்கும் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. சரி, தல்பீனானா என்ன? தல்பீனான்னு சொன்னா பால் பாயாசம் என்பதாக தமிழ்ல சொல்லலாம். இது எதால தயாரிக்கப்படுதுன்னு சொன்னா ரொம்ப சிம்பிள். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்க கடைகளில் போய் பார்லி அரிசின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. அந்த அரிசியுடைய பவுடர் தான் தல்பீனா. நீங்க இந்த பார்லி அரிசி பத்தி இன்னைக்கு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் பெனிஃபிட் நிறைய போட்டிருப்பாங்க. இது நோயாளியுடைய வெயிட்டை சுத்தப்படுத்தும், சுகரை குணப்படுத்தும்னு சொல்லி நிறைய பெனிஃபிட்ஸ் போட்டிருப்பாங்க. நான் வீடியோ ஆரம்பத்திலேயே ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்றதா சொன்னேன். அதுல முதலாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னா, இதை நீங்களே தயார் செஞ்சு சாப்பிடுங்க. கடையில நீங்க தல்பீனான்னு சொன்னாலே பாக்கெட்ல பவுடர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா கடையில தயவு செஞ்சு பவுடரா வாங்காதீங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், அந்த பவுடர்ல அந்த பார்லி அரிசி மட்டும் இருக்காது, கூட மைதா மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதிகமான கடைகள்ல அதிகமான பாக்கெட்ல பாத்தீங்கன்னு சொன்னா மைதா மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்க பார்லி அரிசின்னு சொல்லி அந்த அரிசியை வாங்கி கொஞ்சம் வறுத்து அதை நீங்க மிக்சியில அரைச்சு நீங்க பொடி பண்ணிக்கலாம், பவுடர் ஆக்கிக்கலாம், அதை நீங்க பயன்படுத்துறது. இது எப்படி செய்யறதுன்னு சொன்னா, ஒரு கப்பு தல்பீனா பவுடரு, இன்னொரு கப்பு பால், அதாவது அந்த தல்பீனா பவுடருக்கு தகுந்த அளவுக்கு பால் எடுத்துக்கொண்டு நல்லா கூழ் மாதிரி காய்ச்சறது. இதுக்கு பேர் தான் தல்பீனா என்பதாக சொல்லுவாங்க. சில நபர்கள் வந்து இதில் வந்து முந்திரி, பிஸ்தா, திராட்சை இதெல்லாம் போட்டு சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. சாப்பிடலாம், ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் பியூரா நபி அவங்க என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
தேர்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், எக்காரணத்து கொண்டும் இந்த கூழோட இனிப்புக்காக வேண்டி ஒயிட் சுகரை ஆட் பண்ணவே கூடாது. நீங்கள் ஒயிட் சுகரை ஆட் பண்ணீங்கன்னு சொன்னால் இது மூலியமாக என்ன பெனிஃபிட் கிடைக்கணுமோ, என்ன பலன் கிடைக்கணுமோ அந்த பலன் சுத்தமாக உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் சாப்பிட்றது வேஸ்ட்டு. அல்லது எனக்கு இனிப்பு வேணும்னு சொன்னால் தேன் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் பியூர் தேனாக இருக்குதுன்னு சொன்னால், என்கிட்ட பியூர் தேன் இருக்குதுங்கன்னு சொன்னால் தாராளமாக பியூர் தேனை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி சுத்தமான தேன் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதனால் அதையும் தவிர்த்துக்கிட்டு நீங்கள் பியூர் தல்பீனா சாப்பிட்றதுக்குதே அதுதான் ரொம்ப நல்லது. இது எப்படி சாப்பிடலாம்னு சொன்னால், ஒரு நபருக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, Stress ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அதை குறைக்கிறதுக்காக வேண்டி ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சாப்பிடலாம். மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் வந்து சாப்பிடலாம். அல்லது நார்மலாக இருக்கக்கூடியவங்க மார்னிங் ஒரு டைம் இதை டிஃபனாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் அளிக்கும். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இதை பாலோடு சேர்த்து சாப்பிட்றனால சில நபர்களுக்கு சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பல நபர்களை பார்த்துருக்குறோம், சில நபர்களுக்கு ஒத்துக்காது, சளி பிடிக்கும். அப்படி இருக்கும்போது தண்ணியோட சேர்த்து கூழாக சாப்பிடணும். தண்ணியில் கலந்து கூழாக சாப்பிட்டும் சளி பிடிக்குதுன்னு சொன்னால் அதை சாப்பிட்ட பின்னாடி சளி பிடிக்காம என்ன மெடிசின் எடுத்துக்கணுமோ அல்லது சளி பிடிக்காம என்ன செய்யணுமோ அது மாதிரி செஞ்சுக்கிறது நல்லது. நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்லியோடைய பெனிஃபிட் நிறைய போட்டிருப்பாங்க, ஏகப்பட்டது போட்டிருப்பாங்க. சுகருக்கு குணமாக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்லி நிறையா போட்டிருப்பாங்க. இதெல்லாம் விட நபி அவங்க சொன்ன வார்த்தை இது உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும் என்பதாக நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்பி நீங்கள் சாப்பிடுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
تراه لذاك يحث خطاه. تراه.